இடது கையை பயன்படுத்துங்க. அதாவது என்ன பண்ணுறோம், நம்ம இடது கையை பயன்படுத்துகிறதே இல்லை. அது வெறும் குண்டி கழுவுறதுக்கு மட்டும்தான், அப்புறம் வண்டி ஓட்டுறதுக்கு. என்ன இருந்தாலும் இடது கையை நம்ம பயன்படுத்த தான் செய்வோம். ஆனால் அதுக்கு ஒரு வெறுமனே தவிர்க்க முடியாத தேவைகளுக்காக மட்டும்தான் இடது கையை பயன்படுத்துறது. ஒரு வண்டி ஓட்டுறோம், டூ வீலர் ஓட்டுறோம், அல்லது ஃபோர் வீலர் ஓட்டுறோம், அப்போ வந்து இடது கையை பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. இப்படி தவிர்க்க முடியாத தேவையாக இருந்தால் மட்டும்தான் இடது கையை பயன்படுத்துறது. இடது கையை பயன்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. அதுக்கு ஒரு அதுக்கும் ஒரு பயிற்சி கொடுக்கணும். இடது கை என்பது என்னென்னா, வலது கைக்கு ரெண்டு கையுமே சமமான திறன் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் பயிற்சி கொடுத்தாலும் இரண்டு கைகளுக்கும் சமமான திறன் இருக்காது. ஒரு கைக்கு இன்னொரு கை உதவி, ஒரு காலுக்கு இன்னொரு கால் உதவி. உதவி செய்வதற்கும் ஒரு திறன் வேண்டும். இடது கையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தவிர்க்க முடியாத தேவைகளுக்கு தான் இடது கையை வச்சு எழுதுவதற்கு நம்ம ப கற்றுக் கொடுக்கணும். என்ன தான் எழுத கற்றுக் கொடுத்தாலும் வலது கைக்கு என்னென்ன வேலையெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களோ அதை இடது கைக்கு கற்றுக் கொடுத்தா கூட இடது கைங்க ஏதாவது ஒரு கை வந்து உங்களுக்கு வந்து உதவியாக தான் இருக்க முடியும். வலது கை மாதிரி இடது கை செயல்பட முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், வல இடது கை இடது கைக்கு எதையும் கற்றுக் கொடுக்க முடியாது. இடது கைக்கு வந்து நம்ம எதையுமே கற்றுக் கொடுக்க முடியாது. அது கற்றுக்காது, அது வராது. அது பயிற்சி கொடுத்தா அது இடது கைக்கு அந்த பழக்கம் வராதுன்னு சொல்லிட்டு எதெல்லாம் தவிர்க்க முடியாத தேவையோ அதை மட்டும் அதுவாக செஞ்சுக்குது. நாம் கற்றுக் கொடுக்கல. வண்டி ஓட்டும் போது நம்ம ஸ்டீரிங்கை பிடிக்கிறோன்னா அது நாம் கற்றுக் கொடுக்கல, அது வேறு வழி இல்லை. ஒரு கை இன்னொரு கையை பயன்படுத்தி ஸ்டீரிங்கை பிடிச்சி தான் ஆகணும். அதனால் தவிர்க்க முடியாத தேவை. குண்டி கழுவுறதுக்காக மட்டும் இடது கையை பயன்படுத்துகிறோம். அது மாதிரி எழுதுறதுக்காக கற்றுக் கொடுத்தியா நீ என்றைக்காவது? எழுதுறதுக்காக அந்த இடது கையை நீ கற்றுக் கொடுத்தாயா? அல்லது வேறு ஏதாவது துணி துவைக்கும் போது சோப்பு போடும்போது வலது கையை வச்சுட்டே சோப்பு போட்டுட்ருக்கியே, டக்குன்னு கொஞ்சம் நேரம் இடது கைக்கும் இப்போ வேலை கொடு. அது மாதிரி இடது கைக்கும் வேலை கொடுக்கணும். இடது கைக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்காத. உதவி செய்வதற்கும் அறிவு அறிவு தேவை. ரெண்டு கையும் சமமாக இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு கைக்கு இன்னொரு கை உதவி, ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண் உதவி, ஒரு காதுக்கு இன்னொரு காது உதவி, அது மாதிரி ஒரு காலுக்கு இன்னொரு கால் உதவி, ஒரு சிறுநீரகத்துக்கு இன்னொரு சிறு சிறுநீரகம் உதவி. உதவியாக தான் இருக்க முடியும். ரெண்டுமே சமமாக இருக்க முடியாது. அந்த அந்த உதவி ஒன்று தலைமை, ஒன்று உதவி. அது அதுதான் சமத்துவம் என்பது. அதுக்காக வந்து ஒன்றை சோம்பேறி ஆக்கிறாத. ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்கிறதுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, இடது கைக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிடாது. இடது கைக்கும் வேலை செய்ய தெரியும், இடது கையாலையும் எழுத முடியும். வலது கை டயர்டாக இருக்கும்போது இடது கைக்கு அந்த வேலையை கொடுங்க. வலது வலது கை வந்து எப்பவும் வேலை பார்த்துட்டே இருக்கணும். ஏதாவது எழுது எழுதுறதுக்கு, பயன்படுத்துறதுக்கு, எழுதுறதுக்கு, துணி து துணி துவைக்கிறதுக்கு, வாளியை மொண்டு அந்த வாளியை தூக்கிட்டு போகிறதுக்கு, குடத்தை தூக்குறதுக்கு நம்ம வலது கையே பயன்படுத்திகிட்டு இருப்போம். எப்போ வலது கை வலிக்குதோ அப்போ இடது கைக்கு கொடுக்கணும். வலது கைக்கு வலிக்கிறதுக்கு முன்னாடியே இடது கைக்கு கொடுங்க. இடது கை மட்டும் என்ன சும்மாவா? என்ன அவர் மட்டும் வேலை செய்ய மாட்டாரா? எப்போ பார்த்தாலும் அவர் சும்மாவே இருக்கிறாரு, அவருக்கு வேலையே கொடுக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனுஷங்களாக இருந்தால் கேட்போம்ல. அதே மாதிரி தான் இடது கை. இடது கை மட்டும் ஏன் சும்மாவே இருக்கணும்? அதுக்கும் ஒரு வேலை கொடுங்க, அதுக்கும் ஒரு பயிற்சி கொடுங்க. அந்த மாதிரி இடது கைக்கும் ஒரு பயிற்சி கொடுக்கணும். அதுதான் வந்து, ஆனால் என்ன என்ன தான் நீங்கள் பயிற்சி கொடுத்தாலும் ஒரு கை கண்டிப்பாக ஆதிக்கம் செலுத்தும்.
ஆண் பெண் மாதிரி தான். என்னதான் நீ வந்து மண் மனித வாழ்வில் யார் ஆதிக்கம் செலுத்துவாங்க? இயற்கை விதிமுறைப்படி இயற்கை விதிமுறைப்படி நாம் இயற்கையோடு இணைந்து காடுகளில் வாழ்ந்தோமே ஆனால், எளிதாக எளிமையாக வாழ்ந்தோமே ஆனால், அப்போ வந்து பெண்கள் தான் பெண்களுக்கு தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். பெண்களுக்கு உதவியாக ஆண்கள் இருப்பார்கள். அதுக்காக ஆண்களை சோம்பேறியாக வச்சுக்க முடியுமா? அவனை வச்சு ஏதாவது வேலை வாங்கணும்ல. பெண்கள் மட்டும் வேலை செஞ்சுட்டு இருந்தால் அது நல்லா இருக்க சரி சரியாக இருக்குதுல்ல. அதனால் வந்து ஆண்கள் வந்து ஒரு இடது கை மாதிரி, பெண்ணுன்னா வடது வலது கை மாதிரி. வலது கைக்கு வலது கையாக இருக்கிற பெண்களுக்கு ஆண்கள் ஒரு இடது கை, ஒரு உதவி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ இடது கைங்கிறது என்ன? ஒரு ஆண்னா எப்படி இருப்பான், எப்படி இருக்கணும்? இடது கை மாதிரி இருக்கணும். பெண்ணா என்னவாக இருக்கணும்? வலது கை மாதிரி இருக்கணும், உதவியாக இருக்க வேண்டும். ஆண் வந்து உட உதவியாக இருக்கணும். அப்போ எந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில் இடது கைக்கு வேலையே இல்லை பாருங்கள். பெரிய அறிவு. வலது கை வச்சு நம்ம நிறைய வேலை செய்வோம். வலது கைக்கு நிறைய அறிவு. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம்? இயற்கை விதிமுறைப்படி இயற்கையோடு வாழும் பொழுது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம்னா, வலது கையை வச்சு நம்ம நிறைய வேலைகளை செய்வோம். எல்லா வேலைகளையும் வலது கையை வச்சு செய்வோம். ஆனால் இடது கை உதவி தான் செய்யும், ஒத்துழைப்பாக தான் இருக்குமே தவிர அந்த வலது கைக்கு இருக்கிற அறிவு இடது கைக்கு கிடையாது. அது மாதிரி தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம்? வலது கைனா பெண்ணுன்னு அர்த்தம், இடது கைன்னா ஆண்னு அர்த்தம். இடது கை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோமோ அது மாதிரி தான் இடது இடது கை ஆண்களை நாம் பெண்கள் வந்து பயன்படுத்தணும். ஆண்களை வந்து எப்போ பெண்கள் அடிமையானாங்கன்னா, ஆண்களை வந்து வலது கை மாதிரி பயன்படுத்திட்டாங்க, பெண்கள் இடது கையாக மாறிட்டாங்க. அப்போ தான் பெண்கள் அடிமையாயிட்டாங்க. ஆண்களுக்கு மதிப்பு வர ஆரம்பிச்சிச்சு, பெண்களுக்கு மரியாதை எல்லாம் போய் போக ஆரம்பிச்சிச்சு. இந்த இயந்திர அறிவியல் உலகில் எப்படி இருக்கணும்னா, ஆண்கள் வந்து வலது கையாக இருக்க வேண்டும், பெண்கள் வந்து இடது கையாக இருக்க வேண்டும். இடது கையாக இருக்கணுமே தவிர முடமாக இருக்கக்கூடாது. ஒரு வேலையும் செய்ய தெரியாத முடமாக பெண்கள் இருக்கக்கூடாது. வெளியில் போய் வேலைக்கெல்லாம் போகணும். அது வந்து ஆண்களுக்கு செய்கிற உதவி. நான் இடது கை, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்துடக்கூடாது. அந்த இடது கை போய் வேலை வேலைக்கு போகணும். ஆண்கள் எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்கன்னா பெண்கள் ஆறு மணி நேரமாச்சும் வேலை பார்க்கணும், கண்டிப்பாக வேலை பார்க்கணும். அந்த மாதிரி இந்த பெண்களுக்கு நிறைய குழந்தைகள் வளர்ப்பின் போது ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் அவங்க வேலைக்கு போக தேவையில்ல, ஊதியத்துடன் கூடிய ஒரு விடுமுறை. அப்படி பெண்கள் வந்து ஒரு உதவியாக ஆண்களுக்கு இருக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வலது கைகளாக ஆண்களும் இடது கைகளாக பெண்களும் இருக்க வேண்டும். இடது கைங்கிறதுக்காக அதுக்கு எதுவுமே தெரியாது, தெரிய தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது, அதுக்கு பயிற்சி கொடுக்கவே கூடாதுன்னா அது ஒரு சோம்பேறித்தனம் ஆகிடும். இடது கைக்கு நீங்கள் எந்த பயிற்சியுமே கொடுக்கல அப்படின்னா அதுவும் ஒரு சோம்பேறித்தனம். இப்போ பெண்களை நீங்கள் வீட்டிலேயே உட்கார வச்சுருக்கீங்க, வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, வேலைக்கு போக நீங்கள் விரும்பலை, அது தடையாக இருக்கீங்கன்னா அது ஒரு சோம்பேறித்தனம். இடது கைக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும். அதான் அறிவுபூர்வமான இடது கையை எப்படி ப பழக்க வேண்டும், பயிற்சி பயிற்றுவிக்க வேண்டும். இடது கைக்கு ஒரு வேலை ஒரு வேலை செய்ய கற்றுக் கொடுக்கணும். அதனால் எழுத கற்றுக் கொடுங்க. வலது கைக்கு எழுதும்போது இடது கையால் எழுதுங்க. இடது கைக்கும் எழுத தெரியும். அந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஜப்பானில் கற்றுக் கொடுக்குறாங்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து இடது கையாலும் எழுதுவதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுமாதிரி என்ன தான் கற்றுக் கொடுத்தாலும் இடது வலது கைக்கு சமமாக இடது கை வர முடியாது. சிலருக்கு இடது கை தான் ரொம்ப நல்லா வரும், வலது கை வந்து அந்த அளவுக்கு வராது. அவர்களுக்கு வலது கை வந்து உதவியாகவும் இடது கை வந்து பிரதானமாகவும் இருக்கும். அது வந்து விதிவிலக்கு, அரிதான. அவங்கள வந்து நம்ம முன்னுதாரணமாக எடுத்து விதிமுறைகளை நம்ம மாற்ற முடியாது. அதனால் வந்து ஆண்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமே தவிர ஆண்களுக்கு இணையான வலிமையோடு சமமாக இருந்து விடலாம் என அதற்கு அப்படி ஒரு முயற்சி செய்யாதீங்க. அது வந்து உங்களுக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும்.